ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு மகான் சுருளி சுவாமிகளோட ஜீவசமாதி பற்றி தெரிஞ்சுக்கலாம். இவரோட ஜீவசமாதி புதுக்கோட்டை மாவட்டம் உப்பிலியக்குடி கிராமத்தில் வடுகப்பட்டின்ற இடத்துல அமைஞ்சிருக்கு. இந்த ஜீவசமாதி ரொம்ப விசேஷமான ஒரு ப புண்ணிய ஆலயமாக இருந்துகிட்ருக்கு. நேற்று தான் இங்கே, அதாவது பத்தொம்போதாம் தேதி, பிப்ரவரி பத்தொம்போதாம் தேதி தான் இவருக்கு மகா குரு பூஜை நடந்தது. மாசி மாதம் விசாக நட்சத்திரம் தான் இவருக்குரிய நட்சத்திரம். அப்போ தான் ஒவ்வொரு மாதமுமே விசாக நட்சத்திரத்தில் குஜு குரு பூஜை நடக்கும். ஆனால் மாசி மாதம் வர்ற விசாக நட்சத்திரம் தான் அவருக்கு மகா குரு பூஜை. அன்னைக்கு தான் அவர் ஜீவ சமாதி அடைஞ்ச நாள். அன்னைக்கு ரொம்ப சிறப்பாக நடக்கும் இந்த கோவிலில். இது குரு பூஜை அன்னைக்கு இரவில் எடுக்கப்பட்ட வீடியோ. பல மக்கள் வெளியூரில் வெளிநாட்டில் இருந்து எல்லாமே இவரை தரிசிக்கிறதுக்காக இந்த குரு பூஜைக்கு இங்கே வந்து வழிபட்டுட்டு போவாங்க. அந்த அளவுக்கு நிறைய அற்புதங்களும் அதிசயங்களும் இவர் செஞ்சிட்டு இருந்திருக்காரு அவர் வாழ்ந்த காலத்தில். மக்கள் அதை ரொம்ப பெருமையாக சொல்லி இங்கே வந்து வேண்டிக்கிட்டு போகிறப்ப வேண்டுதல்லாம் நிறைவேறுதுன்னு சொல்லி பெருமையாக சொல்கிறாங்க. பல அற்புதங்களை இன்னும் செஞ்சிட்ருக்காரு இந்த மகான். இங்கே வந்து வழிபட்டு கல்யாணம், குழந்த பாக்கியம் எல்லாம் நிறைய பேருக்கு கிடச்சிருக்கிறதா இங்கே உள்ளவங்க சொல்கிறாங்க. இது ஒரு கிராமம். இந்த கிராமத்தில் தவறாமல் ம ஒவ்வொரு மாதமும் விசாக நட்சத்திரத்தில் குரு பூஜையை சிறப்பாக கொண்டாடிட்டு வர்றாங்க. வெளியூர்லேருந்து வெளிநாட்டிலேருந்து வர்றவங்க எல்லாம் மகா குரு பூஜைக்கு மாசி மாதம் தவறாமல் வந்து கலந்துக்குவாங்க. ஒவ்வொருத்தருமே அவங்களுக்கு நடந்த அற்புதத்தெல்லாம் பெருமையாக சாமி அவங்களுக்கு செஞ்ச விசேஷமான அற்புதங்கள்லாம் சொல்லி பெருமைப்படுவாங்க. அந்த அளவுக்கு இங்கே சிறப்பாக நடக்கும். கரும்பால தொட்டில் கட்டி வலம் வர்றது, குழந்தை வேணுன்றவங்க வேண்டிக்கிட்டு அதை செய்கிறது, அப்புறம் அவங்களுக்கு என்னென்ன வேண்டுதல் அவங்க செஞ்சுருக்காங்களோ அதெல்லாமே இந்த மாசி குரு பூஜையில் வந்து அவங்க சிறப்பாக செஞ்சு வழிபட்டுட்டு போவாங்க. ரொம்ப சிறப்பான இந்த குரு பூஜை. இந்த மகான் ஜீவ சமாதிக்கு எல்லாரும் போய் வணங்கி வழிபடலாம். மகான்கள் தரிசனம் பல அற்புதங்களை நம்ம வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கும்.